Om Sairam. என் அன்பு குழந்தையை, எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீ இருந்தாலும் இந்த சாயி ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எப்பொழுதும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே, நம்பாமல் இருந்து விடாதே. செல்வமே, இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்ததுதானே வாழ்க்கை. இன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை துன்பங்களை எல்லாம் துணிவோடு எதிர்த்து நின்று வென்று காட்ட எப்பொழுதும் நீ தயாராக இருக்கணும் தங்கமே. எத்தனை சோதனை உன் வாழ்க்கையில் வந்த பொழுதிலும் என் பிள்ளை இதுவும் கடந்து போகும் என்று நீ அதை கடந்து வர தொடங்கி விடணும். நீ தொடங்கி விட்டாய் தானே, அது ஒன்று போதும் தங்கமே. உன்னுடைய சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கையை வாழ்வதற்கு அடித்தளமாக அது அமைந்துவிடும். கண்மணியை, ஒரு நிமிடம் நான் சொல்வதை தெளிவாக புரிஞ்சுக்கோ. யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்து உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே அச்சோ, நமக்கு நேரம் சரியில்லையே, இனி என்ன நடக்கப் போகிறதோ, நம் வாழ்க்கை என்னவாக இருக்கப் போகிறதோ, இனி நாம் என்ன செய்யப் போகிறோம், யார் நமக்கு துணை இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று கலங்கி விடாதே. அதனை கண்டுகொள்ளாதே, அதை நினைக்காதே. இந்த சாயின் போக்கில் அதனை விட்டுவிடு. நீ உன் வாழ்க்கையை கவனிக்க தொடங்கு. ஏன்னா உனக்கான நேரத்தை உருவாக்குபவன் இந்த சாயிதான். அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை என்னுடைய ஆசையோடு உனக்கு எல்லா வளங்களும் கிடைக்கப்படி இந்த சாயி நிச்சயமாக செய்வேன். ஆம் தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஏழு ஏழு இருபத்தி நாலுக்குள் நிச்சயமாக நிறைவேறிவிடும். நிச்சயமாக ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். கண்மணியே, உனக்கு எது நல்லது கெட்டது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். நீ வேண்டாம் என்று என்னிடத்தில் சொன்னாலும் உனக்கு நல்லது என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்படி என்றால் அதை உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். உன்னை யாரெல்லாம் இழிவுபடுத்துகிறார்களோ, அழ வைக்கிறார்களோ அவர்கள் முன் தைரியமாக வாழ்ந்து காட்டு. சில சமயங்களில் உனக்கு நேரம் காலம் இல்லாமல் உனக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து விடுவேன். கண்மணியே, உன் மனம் முழுவதும் உன் மனம் முழுவதும் இப்போது உன்னை சுற்றி என்ன இருக்கிறது என்றால், நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு உதவுபவர் யார் என்று நம்பிக்கை இல்லை உனக்கு என்னிடத்தில். இடையிடையே நீ நம்பிக்கையை இழந்து விடுகிறாய். அது ஏன் தங்கமே?
உன் அப்பாவாகிய நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் மனமானது என் பிள்ளையை சுற்றி சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறது. நான் உன் அருகில் உன் கூடவே எப்போதும் அரவணைப்போடு பாதுகாப்போடு இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. உன்னோடு உன் சாயப்பா இருக்கிறேன் என்பதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ தனியாகத்தான் வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. உனக்கு வெற்றி கிடைக்குமா என்ற சந்தேகம் கூட வரக்கூடாது. உனக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நீ தனியாக போராடி கொண்டிருப்பதற்கு நிச்சயமாக முடிவு இருக்கும். நிச்சயமாக உன் சாயப்பா நல்ல வாய்ப்புகளை நல்ல மாற்றங்களை கொண்டு வரப்போகிறேன். ஏழு ஏழு இருபத்தி நாலு வரை மட்டும் பொறுத்திரு. வாழ்க்கையில் நீ கிடைக்கப் போவது பேரதிர்ஷம். என் செல்வமே, நீ ஒருத்தருக்கு இன்னைக்கு நல்லது செஞ்சேன்னா நாளைக்கு பத்து பேர் உனக்கு நல்லது செய்யும்படி நன்மைகளை பல மடங்காக நான் தருவேன். கண்மணியே, பல அவமானங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வரும் மனிதர்களின் மனசுக்குள்ளே ஒரே ஒரு ஞாபகம்தான் ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன தெரியுமா? நான் எப்போது ஜெயிப்பேன், அது ஒரு நாள் கிடைக்கும், அது எப்போது அந்த நாள்? அப்படித்தானே நீ யோசிப்பாய். இப்போ இருக்கிற காலகட்டம் கஷ்டகாலம் அல்ல தங்கமே. பிரச்சனைகளை எல்லாம் என் சாயப்பா பார்த்து கொண்டு விடுவார் என்று நம்பிக்கையோடு இரு. அவர் இருக்கும்போது நான் ஜெயித்து காட்டுவேன் என்று நம்பிக்கையோடு பலரிடம் சொல். இதுதான் தங்கமே நல்லது. அப்போதுதான் நீ நம்புகிறாய் என்று நான் நினைப்பேன். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அரைகுறையாக நம்பிக்கையோடு இருக்காதே. என் சாயப்பா இருக்கிறார், அனைத்தையும் அவரிடத்தில் விட்டு விட்டுவேன், அவர் என்னிடம் எனக்காக பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கணும். உன் நிலைமை என்னன்னு தெரியாம காயப்படுத்துறவங்க ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உன் நிலைமை என்ன, உன்னுடைய கஷ்டம் என்ன, உன்னுடைய பிரச்சனைகள் என்னன்னு அவர்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிந்து கொண்ட மாதிரி காண்பித்து காட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு காரியமாகணும். ஒன்று உன்னை படுகொலியில் தள்ளணும், அல்ல உன் காரியத்தை நீ செய்யாமலேயே இருக்கணும். இப்படித்தானே கஷ்டப்படுத்தி காயப்படுத்துவார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு சுயநலம்தான் அதிகமாக இருக்கு. உண்மையான அன்பு என்று இங்கு யாருமே எதுவுமே உனக்கு கொடுக்கவில்லையா என்றாலும் கவலைப்படாதே. காலா காலத்திற்கும் உன்மேல் அன்பு செலுத்த உன் அப்பா நான் இருக்கிறேன். தங்கமே, மனிதர்கள் தேவைக்கு பழகுவார்கள், தேவையில்லை என்றால் உன்னை விட்டு விட்டு சென்று விடுவார்கள். இது அனைவருக்குமே உண்டான இயல்பு தங்கமே. நீதான் அதை புரிஞ்சு நடந்துக்கிடணும். நீயும் அவர்களைப் போல இருந்து விடாதே. உனக்கு என்ன செய்ய முடிகிறதோ, யாருக்காக என்ன உதவி செய்ய முடிகிறதோ அதை தக்க தருணத்தில் செய்துவிடு.
நீ ஒரு உதவி செய்தால் பத்தாயிரம் பேர் உனக்காக உதவி செய்ய வருவார்கள். நான் வர வைப்பேன். இப்போது கஷ்டங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் உன்னை கரை சேர்ப்பதற்காகத்தானே இந்த சாயி வந்துள்ளேன். பொறுத்திருந்து பார், அனைத்தையும் மாறச் செய்து விடுவேன். உன் துன்பங்கள் காணாமல் போகப் போகிறது. உனக்கான இன்பங்கள் உன் வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கப் போகிறது. பின்பார், உன்னை சந்தோஷமாக வாழ வைத்து கொண்டே இருப்பேன். நானே கதின்னு என்னையே நம்பியிருக்கும் உன்னை ஒருபோதும் நான் விட்டு விட மாட்டேன். அதுவும் பாதியில் விட்டு சென்று விட மாட்டேன். முழுவதுமாக என்னை நம்பி வந்த பிள்ளையை இறுதி வரை நான் காத்துக்கொள்வேன். செல்வமே, கூடிய சீக்கிரமே விரைவிலேயே நீ எதிர்பார்த்ததெல்லாம் உன் கைகளில் வந்து சேரும்படி உனக்கான இன்பத்தை தரப்போகிறேன், சந்தோஷத்தை தரப்போகிறேன், மகிழ்ச்சியை தரப்போகிறேன், முக மலர்ச்சியை உனக்கு உண்டாக்கப் போகிறேன். உன் வாழ்வில் இத்தனையும் வரவழைக்கப் போகிறேன். ஏழு ஏழு இருபத்தி நாலுக்குள் அனைத்தும் கிடைத்துவிடும். நிச்சயமாக நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் தங்கமே. கவலைப்படாதே. உன் திறமை நிறைய இருக்கிறது. உன் குணம் எனக்கு முழுவதுமாக புரிந்துவிட்டது. இந்த சாயி சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்துக்கோ. நிச்சயம் உன் வாழ்க்கை செழிப்போடு சீரும் சிறப்புமாக உன் குழந்தை குட்டிகளோடு நீ நன்றாக வாழ்வாய். என் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளை நீ. நலமோடு வளமோடு வாழ்வாய். நிச்சயமாக உன் பிரார்த்தனை நிறைவேறி நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.